அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா இன்ஃபிதார் பார்த்துட்ருக்கோம். பத்து வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதை ரிவைஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கான வசனங்களை பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين. சூரா இன்ஃபிதாருடைய பதினோராவது வசனம். கிராமங் காதிபீன். கேஃப் கெஸ்ரா பெற்று வந்திருக்கு. கி ரா ஃபத்ஹா பெற்று வந்திருக்கு. வல்லினமாக உச்சரிக்கணும். கூடவே அலிஃப் மத்தா இருக்குது. மத்துல் அஸ்லி இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். மண் மீமில் வந்து தன்மீன் இருக்குது. தன்மீனை தொடர்ந்து அடுத்த லெட்டர் கேஃப். இது இஹ்ஃபாவுடைய சட்டம். தன்மீனில் இருக்கிற நூனை பாதியை மறைச்சிட்டு ஒன்றா செஞ்சு ஓதணும். கிராமங் மங்க இந்த மாதிரி. கேஃபில் அலிஃப் சகிரா இருக்குது. இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். கேத்தி பீன் பேருடைய முடிவில் ஒரு லெட்டர் சுக்குன் பெற்று வந்திருக்கு. ஸோ அதற்கு முன்னதாக அலிஃப் மத்தா, யா மத்தா, வாவ் மத்தா வரும்போது இது மதுல ஆரித் இரண்டு நான்கு அல்லது ஆறு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். நீங்கள் போன வசனங்களில் கவனிச்சிருப்பீங்க, இது கண்டினியூ ஆகுது. ஸோ எந்த வசனத்துலேருந்து மதுல ஆறு இது கண்டினியூ ஆகுதோ அங்கேருந்து ஒரே மாதிரி ஹரக்கத்தை கொடுத்துட்டு வாங்க. டூ கொடுத்தீங்கன்னா டூ வாங்க, ஃபோர் சிக்ஸ் எந்த ஹரக்கத்தை கொடுக்குறீங்களோ அதையும் கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. சூரா இன்ஃபிதாருடைய பனிரெண்டாவது வசனம். யஅலமூன மா தஃஅலூன். யஅலமூன யா ஃபத்ஹா ஐன் சுக்குன். யஅலமூன மீமில் வாவு மத்தா இருக்குது. இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். யஅலமூன மா மால வந்து அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். தஃப் அலூன் தா ஃபத்ஹா வச்சு ஃபா சுக்குன் பெற்று வந்திருக்கு. இந்த ஃபா சுக்குனுங்கிறது ஹம்சுரை சட்டம், காற்றை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். தஃப் அலூன் இங்கேயுமே மதுல் ஆறு தான் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. ஸோ முதல்ல நான் சொன்ன மாதிரி two or four or six counts கொடுத்து ஓதுங்க. எந்த வசனங்கள்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதோ அதுலேருந்து அப்படி ஞாபகமாக வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் கவனிச்சிங்கன்னா இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆயா நம்பர் நைன்லேருந்து இந்த மதுல் ஆரி ஸ்டார்ட் ஆகுதா? ஸோ ஆயா நம்பர் நைனில் நீங்கள் டூ ஹரக்கத் கொடுத்து ஓதுறீங்க இல்லை ஃபோர் ஹரக்கத் கொடுத்து ஓதுறீங்கன்னா தொடர்ந்து மதுல் ஆரித் எங்கெல்லாம் பயணமாகுதோ அங்கெல்லாம் அதே மாதிரி ஹரக்கத் கொடுத்து ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கிராமன் காத்திபீன் யஅலமூன மா தஃஅலூன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.